எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நியூ ஹோலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து ஃபோர் வீல் டிரைவுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த டிராக்டரோட லொக்கேஷனு, டிராக்டரோட ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ இந்த டிராக்டர்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். இந்த நியூ ஹோலண்ட் நாற்பத்தி ஏழு பத்து எக்ஸல் சீரிஸ் இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் மாதம் லாஸ்ட்டுங்க. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி ஏழு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சு, பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. பிடி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டைப் ஆஃப் பிடி இருக்குங்க. ஃபோர் வீல் டிரைவ் மூவிங்கும் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் சேறு யூஸ் பண்ணாத வண்டிங்க. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. எக்ஸ்ட்ரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனி பிட்டோட ஊக்குப்பட்டு கம்பெனி பிட்டோட பம்பரு ரெண்டுமே இருக்குங்க. வண்டி நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு புதுசாக ஒரு நாற்பத்தேழு பத்து எக்ஸல் சீரீஸில் ஃபோர் வீல் டிரைவ் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிராக்டர் உங்களுக்கு நல்லாவே ஒரு பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்குங்க. ரொம்பவே கம்மியான விலை தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமே உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த நியூ ஹாலண்ட் நாற்பத்தேழு பத்து இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலுக்கு வெறும் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் நெகோஸ்டபுள் பண்ணிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவில் இருக்கிற நம்பர் கனெக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.